அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, இடஒதுக்கீடு சம்பந்தமாக வட மாநிலங்களிலே கடுமையான பிரச்சாரங்கள் செய்து வருகிறார்கள் என்பதை ஊடகத்தின் வாயிலாக நாம் அறிகிறோம். அதில் குறிப்பாக மோடி அவர்கள் பத்தாண்டு காலம் இந்திய பிரதமராக இருப்பதற்கு தகுதியற்ற ஒரு பிரதமரை இந்தியா சந்தித்திருக்கிறது. ஏனென்றால் அவருடைய பேச்சு மிக மோசமான ஒரு பேச்சாக இருக்கிறது. தேர்தல் நேரத்திலும் கூட இஸ்லாமியர்களை இழுத்து பேசி வருகிறார். பத்தாண்டு காலம் தான் செய்த சாதனைகளை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஒரு விஷயமாவது தான் பத்தாண்டு காலம் இதை செஞ்சிருக்கேன், அதனால் எனக்கு வாக்களிங்க என்று சொல்வதற்கு தகுதி இல்லாத மிஸ்டர் மோடி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, மதத்தின் பெயரால் கொடுக்கக்கூடாது, இஸ்லாமியர்களை நான் வந்து ஆட்சிக்கு வந்தால், ஏற்கனவே பத்து வருஷம் நீந்தனடா இருந்த, மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம், மதத்தின் பெயரால் நான் சாகும் வரை இடஒதுக்கீடு தரமாட்டேன், அப்படியெல்லாம் பேசக்கூடிய ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். இன்னும் அமித்ஷாவை பொறுத்த அளவிற்கு அமித்ஷா சொல்கிறது, பிற்படுத்தப்பட்ட மக்களாகிய உங்களுடைய இடஒதுக்கீடை பிரித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கிறார்கள் அப்படின்னு பேசுகிறான். அப்போ அந்த பகுதி மக்களை பொறுத்த அளவிற்கு பெரிய படிப்பறிவு உள்ள மக்கள் கிடையாது. அதே மாதிரி பல்வேறு மாநில தகவல்கள் அவர்களுக்கு தெரியாது. உங்களுடைய இடஒதுக்கீடை பிரித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கிறார்கள், நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க விட மாட்டோம், நான் செத்தாலும் கொடுக்க மாட்டேன், அப்படியெல்லாம் பேசக்கூடிய வார்த்தைகளை பார்க்குறோம். இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்களை இருக்கிறீர்களப்பா, இஸ்லாமியர்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது? இஸ்லாமியர்கள் என்பதால் இடஒதுக்கீடு கேட்குறோமா? இஸ்லாமியர்களில் ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேண்டும் என்று கேட்கிறோமா? கல்வியிலே எங்களுக்கு உரிமை வேண்டும் என்று கேட்கிறோமா? உரிமை மறுக்கப்படுகிறது. மிக பின்தங்கிய நிலையிலே இருக்கிறோம். ஆண்ட பரம்பரை, ஆட்சி செய்த பரம்பரை, முகலாய மன்னர்களுடைய வாரிசுகள் நாங்கள். இந்தியாவை அதிகமான ஆண்டுகள் ஆண்டவர்கள் நாங்கள். இன்று மிக பெரும் கீழ்நிலையிலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். ஆகவே எங்களுடைய கல்வி, வேலை வாய்ப்பு எங்களுக்கு வழங்க வேண்டும். இது நாங்கள் சொன்ன செய்தி அல்ல, நாங்கள் கேட்ட செய்தி மட்டும் அல்ல. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்றில் ஆங்கிலேயர்களை இந்த ஜீவோ போடுறான். பெருவாரியான மக்கள் வாழ்கிறவர்கள், அவர்களுடைய பங்களிப்பு ஆட்சி அதிகாரத்தில் கல்வியிலே நாம் வழங்க வேண்டும் என்று ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணுலே ஆய்வு செய்து கொடுக்கப்பட்டது தான் இந்த இடஒதுக்கீடு. சுதந்திரத்துக்கு பிறகுதான் இந்த லட்சணத்தில் இருக்கிறோம். சுதந்திரத்துக்கு முன்னால் இஸ்லாமியர்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் வேலைவாய்ப்பு எங்களுக்கு வழங்கப்பட்டது.
கிறிஸ்தவர்களுக்கு பதினஞ்சு சதவீதம் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டது, கல்வியில் எல்லாம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆனால் இன்று இஸ்லாமியர்களுக்கு மூன்று சதவீதம் வழங்கப்பட்டு வருகிறது. அதை கூட நான் விட மாட்டேங்கிறான். அப்போ இதெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்தின் இளைஞர்கள் புரிதல் வேண்டும். இடஒதுக்கீடு என்றால் என்ன, இடஒதுக்கீடு எதற்காக கொடுக்கப்படுகிறது என்பதை விழிப்புணர்வு செய்ய வேண்டும். ஆங்காங்கே தெருமுனை பிரச்சாரங்கள் செய்ய வேண்டும். இடஒதுக்கீடு என்பது நம்மளுடைய உரிமை, இதை பெறுவது நமது கடமை என்கிற பணியை எடுத்து நாம் பயணிக்க வேண்டும். இதற்காக இஸ்லாமிய தலைவர்கள் இந்த பிரச்சாரத்தை முதல்ல கையில் எடுங்க. ஏன்னா பொய் பிரச்சாரங்கள் தான் போய் சீக்கிரம் போய் சென்று அடைகிறது. ஆகவே அந்த பொய் பிரச்சாரத்தை உடைக்க வேண்டும். ஆகவே இடஒதுக்கீடு என்பது நமது உரிமை என்பதை ஒவ்வொரு இஸ்லாமிய இயக்கங்களும் கட்சிகளும் பேச வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஜும்மாக்களில் நமது நிலை பற்றி பேச வேண்டும். இமாம்கள் அது நமது கடமை தான், இது இபாதத்து தான். இஸ்லாமியர்கள் உலமா பெருமக்கள் ஜும்மா பயான்களிலே இஸ்லாமியர்கள் இந்தியாவில் எத்தனை சதவீதம் வாழ்கிறோம், குறிப்பாக தமிழகத்தில் எத்தனை சதவீதம் வாழ்கிறோம், நமக்கு இடஒதுக்கீடு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுபோன்று உயர் ஜாதி என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் இந்தியாவில் எத்தனை சதவீதம் வாழ்கிறார்கள், தமிழகத்தில் எத்தனை சதவீதம் வாழ்கிறார்கள், அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அவர்களுடைய வேலைவாய்ப்பு விஷயங்களில் எத்தனை சதவீதம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்பதையும் நீங்கள் விலாவாரியாக எடுத்து சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமியர்கள் சதவீதம் என்ன, பார்ப்பனர்களுடைய சதவீதம் என்ன, இந்த பார்ப்பனர்கள் அரசு பதவிகளிலே எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் அரசு பதவியிலே எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மோடி என்கிற இந்த கூறுகட்ட குக்கு, அதே மாதிரி இந்த அமித்ஷா, இவர்களுக்கெல்லாம் கண்ணு குருடாகி விட்டதா, காது செவிடாகி விட்டதா, இல்லை புத்தி எதுவும் மழுங்கி விட்டதா? இவ்வளோ பெரிய சமுதாயம் ஒரு இடஒதுக்கீடு மிக பின்தங்கிய வேலைவாய்ப்பில் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு பேர் வேலைவாய்ப்பிலே பதவியிலே உயர் பதவியிலே இருக்கிறார்கள். அப்போ இவங்களை பற்றி நாம் பேசுகிறோம்னு கொஞ்சமாவது அறிவு வேண்டாம். இஸ்லாமியர்களையே வம்பு கிழப்பதை ஒரு வேலையாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே இஸ்லாமிய சமுதாயம் இதில் கையில் எடுக்க வேண்டும். இடஒதுக்கீடு விஷயமாக தொடர் பிரச்சாரங்கள் செய்ய வேண்டும். இந்தியாவில் தமிழகத்தில் நாம் எப்படியெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறோம் என்கிற செய்தியை மக்களுக்கு விளக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற செய்தியை இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி வைக்கிறது. அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் நண்பன் சுலைமான் சேட், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்.